கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை அவுத்து போட்டு ஆடுமா அப்படின்னு கிராமத்தில் இதை ஒரு பழமொழின்னு சொல்லுவாங்க. என்னடா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு மாதிரி விரக்தியாக இருக்கே, ஃபினான்சியல் பிரச்சனை இருக்கே அப்படின்ட்டு சரி நம்ம வடபழனி முருகனை போய் பார்த்துருவோம், பார்த்தா கொஞ்சம் நல்லது நடக்குன்ட்டு இங்கேருந்து போயிட்டு முருகா அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கியூவில் நின்று பூஜையெல்லாம் அட்டன் பண்ணி சாமி கும்பிட்டு வெளியில் வந்து வண்டியை பார்த்தா வண்டியை காணோம். என்ன முருகா என் வண்டியை எவன்டா தூக்கிட்டு போனது அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்புறமா அங்கே தர்மம் கேட்குற ஒரு த சகோதரர் சொல்கிறார், தம்பி உங்கள் வண்டியை வந்து போலீஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஏன்னு அப்படின்னு கேட்டால் நோ பார்க்கிங். நோ பார்க்கிங் போர்டே காணுமாண்ணே அப்படின்னு. போர்டு அங்கே இருக்குது தம்பி அப்படின்னாரு. போய் போர்டை பார்த்தா இதுதான் தெருனா இப்படி தானே இருக்கும், படிக்கிற மாதிரி தானே இருக்கணும் நோ பார்க்கிங்கு. இவன் போர்டை இப்படி வச்சிருக்கான், அதாவது இந்த தெருவுக்கும் இப்படி இப்படி இந்த ஆப்போசிட்ல நீ நடந்து போய் இங்கே படிக்கணும், இப்படி போய் அந்த போர்டை பார்க்கணும் நோ பார்க்கிங் அப்படின்னு. அந்த சூழல்ல பக்கா பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. சிந்தனை இங்கே கஷ்டத்தை நோக்கி நம்ம ஒரு பயணிக்கிறோம். பொருளாதார பிரச்சனை முருகனை கூப்பிட்டு வெளில வந்தால் வண்டியை காணும். சரி போய் இது எங்கே கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போனால் இது இங்கேருந்து அங்கே பிரிட்ஜுக்கு போங்க ஒரு முந்நூற்றம்பது மீட்டர்னு சொல்லி நடந்து போயிட்டு அங்கேருந்து போயிட்டு ஐயா சாமி கும்பிட்டு வரோம் பைக்கை காணுங்க அப்படின்னு. ஏன் நீ நோ பார்க்கிங்கில் நிறுத்திட்டு போன அப்படின்னு. ஐயா தவறு தாங்க, ஆனால் போர்டு இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கணுமே, என்ன நீ வந்து எனக்கு சொல்லி கொடுக்குறியா அப்படின்றாரு. என்னங்க இப்படி கேட்டதுக்கு அப்படின்னு, ஏன் குரலை வைத்து உரைத்து பேசுறேன்ட்டா அப்படின்ட்டாப்ல. அப்போ ஒரு ஆர்குமெண்ட் மாதிரி எனக்கு அவருக்கும் போயிட்டு இருக்கு. சார் இல்லை சார் எனக்கு ரொம்ப கஷ்டம் சார், ஃபினான்சியல் அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ போய் அங்கே நிர்வாகத்தில் கேட்டுக்க. சரி சார் இவ்வளோ பேசுறீங்களே, போர்டு இப்படி வச்சிருக்கீங்க ஓகே, வாசலில் தானே செக்யூரிட்டி நிற்கிறாரு, அவனுக்குள்ள சொல்லலாம்ல இது மாதிரி பைக்கெல்லாம் இங்கே நிறுத்தக்கூடாது, பார்க்கிங் ஏரியா அங்கே இருக்கு, ரெகுலராக முருகனை பார்க்க வர்றவங்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது, எப்பயாவது என்ன மாதிரி முருகனை பார்க்க போறவங்களுக்கு பல பிரச்சனை இருக்குல்ல, அங்கே என்ன ரூல்ஸ் எப்படி என்ன மாத்திருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? அப்படி என்ன பண்ணணும் அப்டேட் பண்ணு, இங்கே போட்டால் வண்டி போலீஸ் வந்து பிடிக்கும்பா, அதனால அது பிரச்சனையா இருக்கு, நீங்க போட்டீங்கன்னா லாக் ஆகிடும், நீ போய் பார்க்கிங்ல போடணும், ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா அந்த இடத்துல யாருமே போட மாட்டாங்க. நான் மட்டும் கிடையாதுங்க, இருபது இருபத்தஞ்சு பேருக்கு அன்னைக்கு வண்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ இது யார்கிட்ட சொல்லலாம்? கோயிலுக்கு கஷ்டத்தை நோக்கி கோயிலுக்கு போனா என்கிட்ட இருந்தது ஆயிரம் ரூபா தான், எழுநூத்தம்பது ரூபா பெனால்ட்டி போடுறாரு. அது மட்டும் இல்லாம நீ ரொம்ப ரூல் பேசுறப்பா, நீ வந்தோடனே என்கிட்ட பணிந்துல கேட்கணும், இப்படிலாம் கேட்கணும் நீ என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. என்ன இது? ஏன் சார் அது போய் பாருங்க, யாராவது வடபழனி முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா பாருங்க, நோ பார்க்கிங் போர்டு போட்டுருக்கு, போர்டு இப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு பாருங்க, இப்படி இருக்கிற போர்டு எது நிறுத்தணும் நிறுத்தக்கூடாதுன்றது அங்க சொல்றதுக்கு ரெண்டு செக்யூரிட்டி இருக்காங்க, செக்யூரிட்டி சொல்லணும். அப்ப செக்யூரிட்டி நீங்களும் இதுவா? இவரு காவல் அதிகாரிய ஒரு யூனிஃபார்ம் போட்டவர் அதிகாரமா திடீர்னு சிங்க சூர்யா மாதிரி பிடிங்கிறாரு. ஏ இவனை எங்க பார்த்தாலும் கேஸ் போடுறா அப்படிங்கிறாரு. நான் என்ன கஞ்சா வியாபாரம் பண்றேன் எங்க பார்த்தாலும் கேஸ் போடுறதுக்கு? எப்பா ஒரு கோயிலுக்கு போயிட்டு நோ பார்க்கிங்ல வண்டி நிறுத்தினா எதுக்கு சொல்ல வரேன்னு ரொம்ப ஒரு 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 விஷயத்தை நோக்கி போய் இங்க சிஸ்டமேட்டிக்காக நடக்கலைங்க. ஏ தப்பு பண்ணா பண்ணுப்பா, பண்ணாத தப்புக்கெல்லாம் போட்டுக்கிட்டு போட்டு உயிரை வாங்காதீங்கன்றதான் எங்களோட கருத்து. கஷ்டமா இருக்கு. நன்றி. முற்று வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.